கஸ்தூரி சமர்ப்பயாமி. ஓம் புஷ்பம் சமர்ப்பயாமி. ஓம் புஷ்பம் சமர்ப்பயாமி. ஓம் தீபம் தரிசயாமி. ஓம் நைவேத்யம் சமர்ப்பயாமி.
ஓம்
பாலும் தேனும் வாகும் பருப்பும்
இவை நான்கும் கலந்தனக்கு நாம் தருவோம். மூலம் செய்துங்க கனிமுகத்து மணியை சங்கத்தமிழ் மூன்றும் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ ஸ்ரீ பிரச்சோதயாத். நானாவித
பரிமள மந்திர புஷ்பாஞ்சலிம்
சமர்ப்பயாமி. கற்பூர ஜோதிஹி.
நீராஞ்சனம்
தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குருவே சர்வலோகானனம். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ஸ்ரீருத்ர பிரச்சோதயாத். ஓம் சிவ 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 சம்போ மகாதேவா சர்வேஸ்வரா மிருத்யுஞ்சயா சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமோ நமः. ஓம் தத்புருஷாய வித்மஹே பரமந்திரமந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. இந்திராய நமः, அக்னே நமः, யமதர்மராஜாய நமः, நிருதே நமः, வருணாய நமः, வாயுவே நமः, குபேராய நமः, ஆகாசவாணி நமः, பூமாதேவி நமः. நானாவித பரிமளபத்திர மந்திரா புஷ்பாணி சமர்ப்பயாமி. நைவேத்தியம் சமர்ப்பயாமி. நைவேத்தியம் சமர்ப்பயாமி. நானாவித பரிமளபத்திர மந்திரா புஷ்பாணி சமர்ப்பயாமி. கற்பூர நீராஞ்சனம் ஜோதிஹி. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவி தீமஹி தன்னோ ஸ்ரீ நமோ நமः. அக்னிகுண்டம் அக்னி சமர்ப்பயாமி. ஓம் நானாவித பரிமளபத்திர மந்திரா புஷ்பாணி சமர்ப்பயாமி. கற்பூர நீராஞ்சனம் ஜோதிஹி. ஓம் சிவ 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 சம்போ மகாதேவா. புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஓம் சிவ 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 சம்போ மகாதேவா சர்வேஸ்வராய மிருத்யுஞ்சயாய மகாகாய சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருவே தேவோ மகேஸ்வரः. நானாவித பரிமள தன்னோ ஸ்ரீ வரதமூர்த்தி நமோ நமः ஸ்வாஹா. ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா ஹரிவிக்னம் குருவே தேவோ மகேஸ்வராய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளைம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வ.
जनमे समानाय स्वाहा। ॐ श्रीं क्रीं क्लैं क्लौं गं गणपतये वरवरद सर्व जनमे वसमानाय स्वाहा। ॐ श्रीं क्रीं क्लैं क्लौं गं गणपतये वरवरद सर्व जनमे वसमानाय स्वाहा। ॐ श्रीं क्रीं क्लैं क्लौं गं गणपतये श्रीदुन्दि प्रचोदयाय स्वाहा। ॐ एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो श्रीदुन्दि प्रचोदयाय स्वाहा। ॐ तत्पुरुषाय विद्महे वक्रतुण्डाय धीमहि
तन्नो श्रीदुन्दि प्रचोदयाय स्वाहा।
ॐ
प्रचोदयाय स्वाहा। गुरुशास्ता परब्रह्मा तस्मै श्रीगुरुवे नमो नमः स्वाहा। ॐ ब्रह्मा गुरु विष्णु गुरुदेवो महेश्वरः गुरुशास्ता परब्रह्मा तस्मै श्रीगुरुवे नमो नमः स्वाहा। ॐ गुरु ब्रह्मा गुरु विष्णु गुरुदेवो महेश्वरः गुरुशास्ता परब्रह्मा तस्मै श्रीगुरुवे नमो नमः स्वाहा। ॐ गुरु ब्रह्मा गुरु विष्णु गुरुदेवो महेश्वरः गुरुशास्ता परब्रह्मा तस्मै श्रीगुरुवे नमो नमः स्वाहा। ॐ पुरुषाय विद्महे अग्निज्वालाय धीमहि प्रचोदयाय स्वाहा।
श्री मुक्तारम्बिके
ॐ तत्पुरुषाय विद्महे अग्निज्वालाय धीमहि तन्नो श्री मुक्तारम्बिके प्रचोदयाय स्वाहा। ॐ तत्पुरुषाय विद्महे अग्निज्वालाय धीमहि तन्नो श्री मुक्तारम्बिके प्रचोदयाय स्वाहा। ॐ तत्पुरुषाय विद्महे अग्निज्वाला
देवी नमो नमः स्वाहा।
ॐ ऐं क्रीं सौः महाकाली महाप्रतिङ्गिरा देवी नमो नमः स्वाहा। ॐ ऐं क्रीं सौः महाकाली वशवशे नन्दसे महाप्रतिङ्गिरा देवी नमो नमः स्वाहा। ॐ ऐं क्रीं सौः महाकाली वशवशे नन्दसे महाप्रतिङ्गिरा देवी नमो नमः।
ॐ ऐं क्रीं सौः महाकाली वशवशे नन्दसे
महाप्रतिङ्गिराय देवी नमो नमः स्वाहा। ॐ ऐं क्रीं सौः महाप्रतिङ्गिराय देवी नमो नमः स्वाहा। ॐ ऐं क्रीं सौः महाकाली
वशवशे नन्दसे महाप्रतिङ्गिरा देवी नमो नमः स्वाहा।
ॐ ऐं क्रीं सौः महाकाली महाप्रतिङ्गिरा देवी नमो नमः स्वाहा। ॐ ऐं क्रीं सौः महाकाली वशवशे महाप्रतिङ्गिरा देवी नमो नमः स्वाहा। ॐ ऐं क्रीं सौः महाकाली वशवशे மகாபிரதீங்கரா தேவி நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் சௌ மகாகாளி வசிவசேன மகாபிரதீங்கரா தேவி நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் சௌ மகாகாளி வசிவசேன மகாபிரதீங்கரா தேவி நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் சௌ மகாகாளி வசிவசேன மகாபிரதீங்கரா தேவி நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் சௌ மகாகாளி வசிவசேன மகாபிரதீங்கரா தேவி நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் சௌ மகாகாளி வசிவசேன. குலவை போடுங்க.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
இருங்க, அங்கே வாரேன், முடிச்சுட்டு வாரேன். இந்த வருஷம் முடிச்சுட்டு வாரேன். வருவேன். வருஷம் முடிச்சுட்டு ரெண்டாவது வருஷம். ஹர ஹர பார்வதி சிவனே போற்றி. சர்வேசா சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமார்யாய தீமஹி தன்னோ துர்கை பிரச்சோதயாத்.
ஆத்தாளே அபிராமவல்லி அண்டமெல்லாம் பூத்தாளே மாகுதம் கொடுத்தாளே வியரங்க காத்தாளே அங்கையில் கரும்பு வில்லும் பாசாங்குசம் சேர்த்தாளே ஆதிசக்தி மாசாணம்பிகையே ஒரு ஓம்.
தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. ஓம்.
மா பராசக்தி பத்ரகாளி மாசானம்பிகா வருகிற மக்களுக்கு நன்மைகளை தந்து எந்த விதமான நோய் நொடிகள் இருந்தாலும் நீக்கி நிவர்த்தி பண்ணி தொழில் விருத்தி லாபகரம் தரதரங்கள் நீக்கி நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும். பராசக்தி பத்ரகாளி மாதாம்பிகா ஜெகதாம்பிகை மா பராசக்தி பத்ரகாளி மாசானம்பிகா ஜெகதாம்பிகை.
நீ கீழே இறங்கு, நீ அந்த பக்கம் போ.
இருங்க, கொஞ்சம் பொறுங்க பொறுங்க, பூசவே ஆரம்பிக்கல, கொஞ்சம் பொறுங்க.
மல மலன்னு பூசி அனுப்புங்க.
பாட்டு இருங்க, இங்கிட்டு வாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போறாங்க, மொத்தமாக விடாதீங்க.
ஏய்
இங்க பாருங்க, ஸ்டாப் பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா விடுங்க.
ஏய் விழுந்துடாம ஏய். அண்ணே நிற்கிற ஆம்பளை அப்புறம் நூலை விட்டு விழுகிற முதல்ட்டு.
நாளைக்கு கிரகணம் வேற என்ன? நாளைக்கு சூரிய கிரகணம், சூரிய கிரகணம் அமாவாசை. ஏன்னா இப்ப 7:30 மணிக்கு ஆரம்பிச்சு நாளைக்கு சாயந்தரம் 5:30 மணி வரைக்கும் இருக்கு. நாளைக்கு சாயந்தரம் 5:30 மணி வரைக்கும் இந்த அமாவாசையானது இருக்கு. இந்த அமாவாசை இருக்கு அப்படின்னு சொன்னா நாளைக்கு என்ன செய்தி அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக காக்காய்க்கு சாதம் வச்சிருங்க. வாசல்ல கோலம் போடாதீங்க, வாசல்ல கோலம் போடாதீங்க. கண்டிப்பாக காக்காய்க்கு சாதம் வச்சிடணும். என்ன அப்படின்னு சொன்னா நாளைக்கு கிரகணம் வேற. கிரகணம் அப்படின்னு சொன்னா 2:20க்கு ஆரம்பிக்கு. 2:20க்கு ஆரம்பிச்சு 6:15 6:15க்கு முடியுது. 2:20க்கு ஆரம்பிச்சு 6:15க்கு இந்த கிரகணம் முடிவடையுது. முடிவடையுது அப்படின்னு சொன்னா சாப்பிட்றவங்க 2:20க்குள்ளே சாப்பிட்ருங்க. இந்த மாசமா இருக்கிறவங்க, முடியாதவங்க அப்படின்னா தண்ணியில என்ன செய்தி அப்படின்னு சொன்னா தர்ப்பை வாங்கிக்கோங்க. 10 ரூபா தான் ஒரு கெட்டு இருக்கும். இந்த தர்ப்பையை வாங்கி தண்ணியில 2 குடம் வச்சிருந்தீங்கன்னா குடிக்கிற தண்ணியில மட்டும் 2 புல் தர்ப்பையை போட்டு வச்சுக்கோங்க. 2 நாளைக்கு 2 புல்லு தர்ப்பையை போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா 2 கிரகணம் வலுத்த கிரகணம், தமிழ்நாட்டுல இந்தியாவுக்குள்ள தெரிகிற கிரகணம், இந்தியாவுக்குள்ள தெரிகிற கிரகணம். இந்த கிரகணம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னா பேதி ஆயிரும். சாப்பிட்டா பேதி ஆயிரும். ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடிக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடிக்காது. அப்படின்னு சொன்னா கிரக அமைப்புகள் தகுந்த மாதிரி உங்களுக்கு பலன் கிடைக்கும். கிரக அமைப்புக்கு தகுந்த மாதிரியே பலன் கிடைக்கும். பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா நாளைக்கு தர்மம் பண்ணுங்க. முதல்ல நாளை காலையில தர்மம் பண்ணுங்க. முடியாதவங்க, வயசானவங்க இருந்தாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா தர்மம் பண்ணுங்க. உங்களால முடிஞ்சதை தர்மம் பண்ணுங்க. நாளை காலையில சாப்பாடு பண்ணுங்கன்னா கண்டிப்பா காகைக்கு சாதம் வச்சிருங்க.
சாதம் எல்லாரும் வைக்கலாமா சாமி?
எல்லாரும் வைக்கலாமா? காக்காக்கி சாதம் வைக்கிறதுக்கு 4 நட்சத்திரமா?
இல்ல, அம்மாசி அன்னைக்கு ஒவ்வொருத்தரும் வைக்க கூடாதுங்கல்ல, அதான் எப்படி?
அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அமாவாசை அன்னைக்கு காக்காய்க்கு சாதம் வச்சா ரொம்ப விசேஷம். தர்ப்பணம் தான் பண்ணப்படாது. தர்ப்பணம் அப்படின்னா கணவன் இருக்கிறவங்க இல்ல தாய் தகப்பன் இருக்கிறவங்க பிள்ளைகள் செய்ய மாட்டாங்க. அவங்க தகப்பனார் சொல்லுவாங்க, காக்காய்க்கு சாதம் யார் வேணாலும் வைக்கலாம். முதல்ல நாளைக்கு காக்காய்க்கு எள் கலந்து சாதம் வச்சா, தயிரும் எள்ளும் கலந்து வச்சீங்கன்னா ரொம்ப சிறப்பு. தயிரும் எள் கலந்து சாதம் வச்சீங்க அப்படின்னு சொன்னா பித்ருக்கள் உங்களை கண்டிப்பாக ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அவங்க ஆசீர்வாதம் இருந்தாலே போதும், நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்கள்லாம் நீங்கி நிவர்த்தியாகி, தடைதடங்கள் நீங்கி நிவர்த்தியாகி, நம்மளுடைய குறை நெறிகள்லாம் நீங்கும். நம்மளுடைய குறை நெறிகள்லாம் நீங்கும். 2:20க்குள்ள சாப்பிட்டு முடிச்சிருங்க. 2:20க்கு மேல யாருமே சாப்பிடாதீங்க. 6:15க்கு மேல குளிச்சுட்டு சாப்பிட்றவங்க சாப்பிடுங்க. குளிச்சுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த கிரகம் விடுபடுதுன்னு அர்த்தம். தம்பி கீழே விழுந்துரு. உடம்புல என்ன அப்படின்னு சொன்னா குளிர வைக்கிறது. ஏன்னா அந்த கிரகணம் அப்படின்னு சொல்லும் போதே நம்ம உடம்பு ஹீட் ஆயிரும். கிரகணம்னு சொன்னாலே நம்ம உடம்பு ஹீட் ஆயிரும். குளிச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாலே அந்த ஹீட்டை என்னது தணிக்க வைக்கிறது, தணிக்க வைக்கிறோம். அப்படிங்கும்போது குளிச்சுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப உடல் உபாதைகள் நீங்கி நிவர்த்தியாகி தெளிவு தெளிவு கிடைக்கக்கூடிய அமைப்பு கிடைச்சிரும். தகப்பனார் இல்லை தாயார் இல்லை அப்படின்னு சொன்னா தர்ப்பணம் கொடுக்கறது நாளைக்கு உத்தமம். தர்ப்பணம் கொடுக்கறது உத்தமம். அதனால என்ன சொன்னேன், தர்மம் பண்ணுங்க. காக்காய்க்கு சாதம் வைங்க. நாளைக்கு உங்களால முடிஞ்சவங்க ஏழை எளியவங்க பார்க்கக்கூடியவங்களை தர்மம் கொடுங்க. தர்மம் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்க கர்மாக்கள் கழியும். உங்களுடைய கர்மாக்கள் கழிய. என்ன பாவம் பண்ணமோ இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எல்லாரும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்கும். நம்ம நினைப்போம் அவன் பணக்காரன் இவன் ஏழை அப்படி நம்ம நினைப்போம். நம்ம கண் பார்வைக்கு தெரியும். ஆனா எல்லாருக்குள்ளேயும் என்ன இருக்கும், கண்டிப்பாக ஒரு கஷ்டம்ங்கிறது ஒண்ணு இருக்கும். கண்டிப்பா கஷ்டம்னு ஒண்ணு இருக்கும். அந்த கஷ்டம் நீங்கி கவலைகள் போய் தெளிவு தெளிவு கிடைக்கக்கூடிய அமைப்பு கிடைச்சிரும். என்ன அப்படின்னு சொன்னா எல்லாமே இந்த யூடியூப்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சனி பயிற்சி ஆகுதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா சனி பயிற்சி ஆகல, சனி பயிற்சி ஆகல. பஞ்சாங்க ரீதியில சனி பயிற்சி கிடையாது. பஞ்சாங்க ரீதியில சனி பயிற்சி. யூடியூப்ல யாராவது ஒன்று ரெண்டு பேரு சும்மா பொருளையை கிளப்பி விடுறாங்க. பஞ்சாங்க ரீதி அப்படின்னு சொன்னா 2026 மூணாவது மாசத்துல தான் சனி பயிற்சி ஆகுறது. ரேவதி நட்சத்திரம் மீனராசிக்கு, சதய நட்சத்திரம் கும்பராசியில இருக்கிற சனி பகவான் ரேவதி நட்சத்திரம் மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார் அப்படின்னு சொன்னா சித்திரையில குரு பயிற்சி இருக்கு. சித்திரையில குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சிகள் இருக்கு. சனி பயிற்சி மட்டும் இந்த வருஷம் 2025 கிடையாது. 2025 சனி பயிற்சி கிடையாது. ஆனா கொஞ்சம் சூதானமா இருக்கக்கூடிய ராசிகள்லாம் இருக்கு. கொஞ்சம் சூதானமா இருக்குது அப்படின்னு சொன்னா சிம்ம ராசி.
சிம்மராசி கொஞ்சம் சுதானமா இருக்கணும். விருச்சகமும் கொஞ்சம் சூதானமா இருக்கணும். சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் சூதானமா இருக்கணும். தேவையில்லாத மன உளைச்சல், மனக்குழப்பங்கள் ஏற்படும். 2025 அவங்களுக்கு கொஞ்சம் விசேஷங்கிறது கிடையாது. அதுக்கு தான் சொல்றது, தர்மம் பண்ணுங்க உங்களால முடிஞ்சது. அதான் இங்க வரும்போது என்ன சொன்னேன், உங்களால முடிஞ்சதை. இப்ப கிட்டத்தட்ட ஒரு 100 150 பேர் 200 பேர் கிட்ட இருப்பீங்க. நீ 1 கிலோ பருப்பு 5 கிலோ அரிசி வாங்கி கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும், எல்லாருமே சாப்பிடுவாங்க. வரும்போது அதுதான் சொன்னேன், சும்மா வராதீங்க, ஒன்னால முடிஞ்சதை செஞ்சுட்டு வா. அமாவாசைக்கு மாசம் மாசம் அமாவாசை கார்டு இருக்கு. இந்த அமாவாசைக்கு வரும்போது இப்ப எவ்வளவு வத்தல் போட்டோம், ஏதாவது ஒரு கமரல் இருந்துச்சா? இப்ப எல்லாமே நீங்க கொண்டு வந்த வத்தல். அப்போ உங்க வீட்டுல இந்த கண்ணேறு கண்திஷ்டி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இதுல சரியாகி நார்மல் ஆகிடும். இந்த மாசம் மாசம் அமாவாசைக்கு கண்டிப்பா இந்த கோயிலுக்கு விளம்பரம்ங்கிறது கிடையாது, இந்த கோயிலுக்கு விளம்பரமே கிடையாது. இப்ப நீங்க பார்த்து ஒரு ஆள்கிட்ட சொன்னா தான் உண்டு, நீங்க பார்த்து ஒரு ஆள்கிட்ட சொல்லணும். இன்னமும் இந்த கோயிலுக்கு கூட்டம் நிறைய வரணும். இது வந்து என்ன அப்படின்னு சொன்னா பரிகார ஸ்தலம்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலே பரிகார ஸ்தலம். இப்ப இங்க என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி பண்ணிடுவாங்க. என்ன பிரச்சனை? கல்யாணம் முடியலையா, புத்திர பாக்கியம் இல்லையா, புத்திர பாக்கியம் இல்லையா, கல்யாணம் முடியலையா, வேற எதுவும் மாறுபாடுகள், செய்வன கோளாறுகள், இந்த மாதிரி வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா, எல்லாத்தையுமே பார்ப்பாங்க. இந்த ஸ்தலம் என்ன, பரிகார ஸ்தலம்னு சொல்லுவாங்க. இது இங்க பேரு பரிகார ஸ்தலம். எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ஒரு பரிகாரம் இருக்கும். அதை இங்க செஞ்சு சரி பண்ணி நீக்கி நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவாங்க. நீக்கி நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவாங்க. மாதந்தோறும் வெள்ளி செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமையில காலைல 9 மணியிலிருந்து மத்தியானம் 1 மணி வரைக்கும் சாதகம் பார்ப்பாங்க. காலைல 9 மணியிலிருந்து மத்தியானம் 1 மணி வரைக்கும் சாதகம் பார்ப்பாங்க. அப்படிங்கும்போது எல்லாரும் வந்து நம்மளுடைய குறைநெறிகளை என்ன, ஏன் இப்படி இருக்கு, என்ன விஷயங்கள் அப்படின்னு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். என்ன பிரச்சனை இருக்குங்கிறத அதுக்குண்டான பிரச்சனைகளை வழிமுறைகளை சரி பண்ணி நீக்கி நிவர்த்தி பண்ணிக்கலாம். தெளிவு கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். நம்மளுடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் செய்த வினைகள் கர்மங்கள் நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாது. என்ன நான் என்னடா பாவம் பண்ண நம்ம சொல்லுவோம். ஆனா முற்பகல் விதைத்தால் பிற்பகல் விளையும்னு சொல்லுவாங்க. முற்பகல் விதைத்தால் பிற்பகல் விளையும். அதான் வாழையடி வாழையாக வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் சொல்றேன், இப்போ உங்க மூதாதையர்கள் என்ன செஞ்சாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. நீ ஒன்னால முடிஞ்ச உபகாரம் இல்லாததுல உபத்திரியம் பண்ணாத. உன் மனசரிய யாருக்கும் துரோகம் பண்ணாத. உன் மனசரிய யாருக்கும் துரோகம் பண்ணாத. உன் கையில இருந்தா குடு, இல்லைன்னா விடு. அப்படி போனதுக்கு அப்புறம் புறம் பேசாத. அது மாதிரி இந்த கோயில்களுக்கு வந்தோடனே அவங்க இப்படி இவங்க இப்படின்னு பேசக்கூடாது. இந்த இடத்துக்கு எதுக்காக வந்திருக்கோம்? நம்ம என்ன மன நிம்மதிக்காக வந்திருக்கிறோம். நம்மளுடைய கஷ்டத்தை யாராவது தீர்த்திர மாட்டாங்களா அப்படிங்கக்கூடிய மன நிம்மதிக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அப்படிங்கும்போது தேவையில்லாத வார்த்தைகள் பேசவோ, தேவையில்லாத அவங்கள பத்தி பேச இவங்களை பத்தி பேசவோ, கோவை ஸ்தலத்துல என்ன செய்யணும்?
உன் பாதத்துக்கு வந்துட்டேன், என் கஷ்டத்தை நீக்கி கொடு, என் கஷ்டத்தை நீக்கி கொடு அப்படின்னு தான் சொல்லணும். சாமி நான் 50 ஒரு 5 லட்சம் 10 லட்சம் கடை வச்சிருக்கேன்னு சாமி கொடுக்க செய்யும்? சாமி பின்னாடி மிஷின் போட்டு அடிக்கிறோம். என்ன கேட்கணும்? நம்மளுடைய குறைநெறிகள், உடல் உபாதைகள், கஷ்டத்தை நீக்கி கொடு. கை கால் தரம் கொடுத்தா உழைச்சி அடைச்சிட மாட்டோமா? என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த அமாவாசை இப்ப சாமிக்கு அலங்காரம் நடந்துட்டு இருக்கு. மல்லிகைப்பூ, இந்த சிறப்பான அமாவாசையில மல்லிகைப்பூ, மணக்கிற பூ வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் நீங்கி நிவர்த்தி ஆகும். பூ வாங்கி கொடுக்குறவங்க பூ வாங்கி கொடுக்கலாம். நான் அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க, உங்களால முடிஞ்சா பூ வாங்கி கொடுக்குறவங்க பூ வாங்கி கொடுங்க. ஒன்னால முடியல அப்படின்னா 10 ரூபாய்க்கு ஒரு உப்பு பாக்கெட் வாங்கிட்டு வா. இருக்கிறவன் செய்வான், இல்லாதவன் நம்மளால என்ன முடியுதோ அதை என்ன செய்யணும்? 10 ரூபாய்க்கு ஒரு உப்பு பாக்கெட் வாங்கி கொடுத்தாலும் உப்பில்லா பண்டம் குப்பையில, நீ கொடுக்குற உப்பு என்ன ஆகும்? எல்லாரும் சுவைப்பாங்க. அப்படிங்கும்போது இந்த எல்லைக்கு வரும்போது நம்மளால அமாவாசைக்கு வரும்போது நம்மளால முடிஞ்ச உதவிகள் நம்மளால இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா செய்யணும். இங்க மாசம் மாசம் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா கும்பப்படையல் கொடுக்குறாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு கும்பப்படையல் கொடுக்குறாங்க. இப்ப நேத்து ஒரு குழந்தைய ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் இந்த கும்பப்படையல் சாப்பிட்டு குழந்தை பிறந்திருக்குன்னு இங்க கொண்டு வந்து குழந்தைக்கு பேர் வச்சுட்டு போனாங்க. குழந்தைக்கு கும்பப்படையல் சாப்பிட்டு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லி குழந்தைக்கு பேர் வச்சுட்டு போயிருக்காங்க. மாசம் மாசம் அமாவாசை அன்னைக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு கும்பப்படையல் கொடுக்குறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நான் தான் சொன்னல விளம்பரம் இல்லைன்னு, நமக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க பக்கத்துல இருந்தாங்கன்னா விவரம் சொல்லுங்க. நம்ம வீட்டுல இருக்கிற கஷ்ட நஷ்டம் எங்க தான் அந்த வத்தல் யாகம்ங்கிறது. இது பேரு பிரித்திங்கா யாகம்னு சொல்லுவாங்க. பிரித்திங்கா யாகம்னு.